ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில். வீட்டுக்கு வந்த அப்பாவி தொழிலாளி. கொளுத்தும் வெயிலில் வந்த திருடன். கர்ச்சீப்பில் போடப்பட்ட ஸ்கெட்ச். சிசிடிவியில் கிடைத்த தடயங்கள். திகிலடிக்கும் புதுச்சேரி சம்பவம். புதுச்சேரியில் உள்ள முத்தையால்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தன. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் புதுச்சேரியில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. தொடர்ந்து திருடப்படும் வாகனங்களை வைத்துக் கொண்டு பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாலை தெருவைச் சேர்ந்தவர் சங்கர். இவர் சுயமாக தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் சொந்தமாக டூ வீலர் வைத்திருக்கும் சங்கர் பகல் நேரத்தில் தன்னுடைய வீட்டிற்கு வந்து சாப்பிடுவது வழக்கம். அதேபோல் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் இரண்டு மணியளவில் சங்கர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சாப்பிடுவதற்காக வீட்டிற்கு வந்துள்ளார். இதையடுத்து சங்கர் தனது வாகனத்தை வீட்டுக்கு வெளியே நிறுத்திவிட்டு உள்ளே சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். இத்தகைய சூழலில் அவர் சிறிது நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்தபோது வீட்டுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனம் திடீரென காணாமல் போயிருந்தது. ஒரு கட்டத்தில் இதனால் அதிர்ச்சி அடைந்த சங்கர் சிறிது நேரம் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். இதையடுத்து இச்சம்பவம் குறித்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சங்கர் வீட்டுக்கு எதிரில் இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் அனைவருக்கும் அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அதில் இரண்டு மணியளவில் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் வேட்டி சட்டை அணிந்து கொண்டு தலையில் கர்ச்சீப்புடன் அந்த வழியாக வந்தார். அப்போது வீட்டுக்கு வெளியே டூ வீலர் நிற்பதை பார்த்த அந்த நபர் யாரும் எதிர்பாராத சமயத்தில் தான் வைத்திருக்கும் கள்ளச்சாவியை போட்டு அந்த வாகனத்தை திருடிச் செல்வது அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் அந்த சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு குற்றவாளியை வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது பட்ட பகல் நேரத்தில் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.